ஆகாயத்துல பறவைங்களோட சத்தம், பச்சனை நிறைஞ்சிருக்கிற வயலுங்க, ரயில்வே ஸ்டேஷனை தாண்டி வர பேசஞ்சர்ஸ். வினோத் ஹைதராபாத்ல இருந்து ஃப்ளைட்ல வந்து அவனோட சொந்த ஊரான குர்ரஅள்ளி அப்படிங்கிற வில்லேஜ்ல காலடி எடுத்து வச்சான். அந்த ஊரை பார்த்து, அட இதான் என்னோட ஊரு, அந்த பழைய மண் ரோடெல்லாம் காணோம், இப்போ ரோடெல்லாம் நல்லா இருக்கு. இந்த ரோடு ஊரு மாறினாலும் என்னோட பழைய ஃப்ரெண்ட்ஸ் யாருமே மாறவே மாட்டாங்க. இப்படி அவனுக்குள்ள அவனே யோசிச்சுக்கிட்டு கையில ஒரு சூட்கேஸ புடிச்சுக்கிட்டு அந்த ஊருக்குள்ள நடந்துகிட்டே போய்கிட்டு இருந்தான். வினோத் வர விஷயம் தெரிஞ்சு அவனோட உயிர் நண்பனான சுதாகர் வினோத் வீட்டுக்கிட்ட வந்தான். வினோத்துக்காக அவனோட அம்மா வாசல்லையே காத்துக்கிட்டு இருக்கிறத கூட பார்த்தான். அத்த, என்னத்த வினோத் வர விஷயத்த என்கிட்ட சொல்லவே இல்ல? எவ்வளோ வருஷமா அவனுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். ஐயோ, அவன் வர விஷயம் எனக்கே தெரியலப்பா, நேத்து தான் கடுதாசி போட்டிருந்தான். நான் அவனுக்காக எவ்வளோ வருஷமா காத்துக்கிட்டு இருக்கேன். என்னோட நட்பு அவனுக்கு ஞாபகம் இருக்குமா? இருந்தாலும் சின்ன வயசு ரொம்ப நல்லா இருந்தது. ஆமாண்டா, ஒவ்வொரு வீட்லயும் போய் சண்டை வலிச்சுக்கிட்டு வந்து வீட்டுக்கு முன்னாடி நிக்க வைக்குவீங்களே அப்படின்னு சொன்ன உடனே சுதாகர் அவனோட சின்ன வயசு ஞாபகத்தை யோசிக்க ஆரம்பிச்சான். வினோத் சுதாகர் ஸ்கூல்ல கொடுத்த பிரைஸை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு முன்னாடி வந்து நிக்கும்போது அவங்கள பார்த்து அவங்க அம்மா, பசங்களா இப்படி வந்து நில்லுங்க, உங்களுக்கு சுத்தி போடுறேன், எவ்வளோ திருஷ்டி உங்க மேல இருக்கும் அப்படின்னு சொல்லி பசங்களை கூட்டிட்டு போய் அவங்கள நிக்க வச்சு திருஷ்டி எடுத்தாங்க. அதுக்கப்புறம் உள்ள கூட்டிட்டு போய் அவங்களுக்கு ஸ்வீட்ஸ் கொடுத்தாங்க. டேய், நான் எங்க அப்பா கூட துபாய் போக போறேன். அப்புறம் எப்படிடா வருவ, இன்னும் சாயங்காலம் வந்துருவியா அப்படின்னு ரொம்ப வெகுலியா கேட்டான். டேய் இல்லடா, நான் வர ரொம்ப நாளாவும். இப்படியே பழச யோசிச்சுக்கிட்டு இருக்கிற சுதாகரை சாரதாம்மா கூப்பிட்டாங்க. அவன் உடனே அந்த ஞாபகத்திலிருந்து வெளியே வந்தான். என்னடா அப்படியே ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருக்க, போடா, உன் ஃப்ரெண்டு வழி தெரியாம வந்துகிட்டு இருப்பான், போய் கூட்டிட்டு வா. நம்ம ஊருக்குள்ள வர ரோடெல்லாம் மாறிப்போச்சு, உன் ஃப்ரெண்டுக்கு ஞாபகம் இருக்குதோ இல்லையோ. சரிங்கத்த, நான் போய் கூட்டிட்டு வரேன், திருஷ்டி எடுக்க எல்லாமே ரெடி பண்ணி வைங்க. சரிப்பா, போயிட்டு வா. அப்படி சொன்ன உடனே சுதாகர் வினோத கூட்டிட்டு வர்றதுக்காக வந்தான். வர வழியில வினோத் சூட்டு பூட்டு போட்டுக்கிட்டு நடந்து வந்துகிட்டு இருந்தான். அட, இவன் தான் வினோத், பாக்க சூட்டு பூட்டு போட்டு எவ்வளவு அழகா இருக்கான் அப்படின்னு உடனே போய் சுதாகர் அவனை கட்டி புடிச்சுக்கிட்டான். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இந்த ஊருக்குள்ள வந்திருக்கேன், சுதாகருக்கு நான் யாருன்னே காட்டிக்காம கொஞ்ச நேரம் விளையாட்டு காட்டணும். அட யாருங்க நீங்க, என்ன வந்து கட்டி பிடிக்கிறீங்க அப்படின்னு கேட்ட உடனே, டேய் வினோது, நான் தாண்டா சுதாகர், ஞாபகம் இல்லையா? என்ன யாருன்னு தெரியலையா? இங்க பாருங்க, நீங்க யாருன்னு தெரியல, எனக்கு வீட்டுக்கு போற வழி தெரியல, கொஞ்சம் வழி காட்டுறீங்களா அப்படின்னு சொன்ன உடனே சுதாகர் கண்ணுல கண்ணீர் வந்துச்சு.
நீ, நான், அஞ்சலி அந்த ஆத்தங்கரையில ஆலமரத்துல ஊஞ்சல் கட்டி விளையாண்டுகிட்டு இருந்துமே, ஞாபகம் இல்ல? உண்மையிலேயே உனக்கு நான் ஞாபகத்துக்கு வரலையா அப்படின்னு பாவமா கேட்டான். எனக்கு ஒன்னும் ஞாபகம் இல்ல அப்படின்னு சொல்லி வினோத் அங்கிருந்து முன்னாடி போய்கிட்டு இருந்தான். அப்போ சுதாகர் சும்மா நின்னுகிட்டு இருந்தான். வினோத் திரும்பி, டேய் சுதாகர், உன்னை எனக்கு மறக்க முடியுமா? நீ என்னோட உயிர் நண்பன்டா. வினோத் வாயிலிருந்து அந்த வார்த்தை வந்த உடனே பாசத்துல கண்ணீரை விட்டுக்கிட்டு சுதாகர் அழுந்துட்டான். அப்புறம் எதுக்குடா இவ்ளோ நேரம் என்கிட்ட விளையாண்ட? அப்புறம் இவ்ளோ தூரத்துல இருந்து வந்திருக்கேன், நானும் அஞ்சலியும் உனக்கு மறக்கலையே. எப்படிடா மறக்க முடியும்? நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் உங்களை மறக்க முடியாதுடா. என்னோட உயிர் இந்த உடம்பு விட்டு போனாதான்டா. டேய் என்னடா வந்தது வராததுமா என்னன்னோ பேசுற, அத்தை நம்மளுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க வா. இப்படி அவங்க ரெண்டு பேரும் ரோட்ல நிறைய பேருக்கிட்ட பேசிக்கிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனாங்க. சாரதாம்மா இவங்களுக்காக ஆழத்தை கரைச்சி எடுத்து வச்சிருந்தாங்க. அம்மா எப்படிமா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன்பா. அம்மா நீங்க கொஞ்சம் கூட மாறவே இல்லம்மா. இப்படி பேசிக்கிட்டே ரெண்டு பேரும் போய் உள்ள போய் உக்காந்தாங்க. சாரதம்மா அவங்க ரெண்டு பேருக்கும் சாப்பிட இனிப்பு கொண்டு வந்து கொடுத்தாங்க. டே வினோத், உனக்கு ஞாபகம் இருக்கா? சின்ன வயசுல அத்தை செய்யற ரவை லட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சண்டை போட்டு கொண்டு வந்து கொடுப்பேன். ஏண்டா ஞாபகம் வராது? உனக்காக அம்மா கிட்ட எவ்வளவு அடி வாங்கி கொண்டு வந்து கொடுப்பேன் தெரியுமா? நீ மட்டும் என்னடா அம்மா உனக்கு கொடுக்கற பால்கோவாவை எனக்காக கொண்டு வந்து கொடுப்பியே. அட பரவாயில்லையே, உனக்கும் எல்லாம் ஞாபகம் இருக்கே. எப்படிடா ஞாபகம் இல்லாம போவோம்? ஆமா அஞ்சலி என்ன பண்றா, இப்ப கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காளா? ஆமாண்டா, அவோ நீ சொன்ன மாதிரியே தான் இருக்கா. ஆனா உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அவளுக்கு நம்ம ஊர்லயே டீச்சர் வேலை கிடைச்சிருக்குடா. அப்படியா? சரியா போச்சு, பசங்களை போட்டு அடிக்கிறதுக்கு அவளுக்கு. சரி நீ என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? அப்பா இறந்ததுக்கு அப்புறம் வீட்டு கஷ்டம் அதிகமாயிடுச்சுடா, அதனால நான் வயல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்டா. அப்போ இந்த நாட்டுக்கே சாப்பாடு போடுற விவசாயிடா நீ. ஒரு விவசாயி எனக்கு ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்க எனக்கு பெருமையா இருக்குடா. ஏய் போதண்டா, சும்மா இரு. நீயும் நானும் அஞ்சலி சேர்ந்து வயலுகிட்ட போலாம் வா அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அஞ்சலிய பார்க்க போனாங்க. அஞ்சலி எப்படி இருக்க? மாமா நீங்களா, எப்படி இருக்கீங்க? நீங்க இங்கே நின்னு பேசாதீங்க, வாங்க வயலுக்கிட்ட போலாம். சரி வாடா போலாம் அப்படின்னு மூணு பேரும் சேர்ந்து ஆத்தங்கரைக்கு போனாங்க. டே சுதாகரு, உனக்கு ஞாபகம் இருக்கா? அஞ்சலி சின்ன வயசுல கம்ம கொண்டு வந்து நம்ம மேல எல்லாம் ஒட்ட வச்சுக்கிட்டு இருந்தா ஞாபகம் இருக்கா? ஆனா இப்ப பாத்தியா எவ்வளவு மாறி இருக்கான்னு. ஆமாண்டா, சின்ன வயசுல ஆம்பளை பையன் மாதிரி எல்லாரு கூடயும் சண்டைக்கு போயிட்டு இருந்தா. இப்பதான்டா இவ பார்க்கவே லட்சணமா பொண்ணு மாதிரி இருக்கா. இப்படி சின்ன வயசு அஞ்சலி பத்தி பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
அப்ப அஞ்சலிக்கு கோவம் வந்து, போத நிறுத்துங்கடா, நீங்க மாங்காய் தோட்டத்துல கொய்யாக்கா தோட்டத்துல போய் திருட்டுத்தனம் செய்யும் போது இவன் தானே உனக்கு காவல் இருந்துகிட்டு இருந்தான். பொட்ட பசங்க கூட சேர்ந்து தாயம் விளையாண்டுட்டு இருந்தியே, எல்லாத்தையும் மறந்துட்டியா? ஆ போதும் போதம்மா, நிறுத்து நிறுத்து, இதுக்கு மேல நீ பேசாத. உன் வாயில கை போட்டு எதுக்கு எனக்கு தேவையில்லாதது? அப்படி வா என் வழிக்கு. டேய் இவ மாறலடா, உண்மையிலே அப்படிதாண்டா இருக்கா. இப்படி மூணு பேரும் பேசிக்கிட்டே முன்னாடி போனாங்க. ஆலமரத்துக்கு அடியில இருக்கிற ஊஞ்சலை பார்த்து மூணு பேரும் நின்னுட்டாங்க. மாமா, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, இந்த ஊஞ்சலுக்காக நம்ம ரெண்டு பேரும் எவ்வளோ தடவை அடிச்சுக்கிட்டு இருக்கோம்? ஆமா அஞ்சலி, நம்மளுக்கு நடுவுல மாட்டிக்கிட்டு சுதாகர் எவ்வளவு அவஸ்தைப்படுவான்ல. ஆமா மாமா, வாங்க மறுபடியும் உக்காந்து விளையாடலாம். அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது வினோத்துக்கு சின்ன வயசு ஊஞ்சல் ஞாபகம் வந்தது. ஊஞ்சலுக்காக ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டது ஞாபகத்துக்கு வந்தது. அஞ்சலி, நான் ஊஞ்சல்ல உக்காந்துக்கிறேன், நீ தான் என்ன தள்ளணும். இல்ல இல்ல, நான் தான் முதல்ல உக்காருவேன், நீ என்ன தள்ளு, அப்புறமா நீ உக்காந்துக்கோ. இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு மீனை பிடிச்சுக்கிட்டு வந்து வச்சப்போ ஒரு நாய் ஓடி வந்து அந்த மீனை வாயில கவ்விக்கிட்டு போனது எல்லாமே ஞாபகம் வந்து நின்ன இடத்துலயே சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. டேய், ஞாபகங்க வந்துகிட்டே இருக்குடா, மறுபடியும் நம்ம சின்ன வயசு வருமா? இந்த ஊரு எவ்வளவோ மாறி இருக்கு, ஆனா இந்த ஊஞ்சல் இந்த மரம் மட்டும் மாறவே இல்லடா. சரி வாடா, தோட்டத்துக்கு போலாம், அங்க நிறைய மரங்களை உனக்கு காட்டுறதுக்கு இருக்கு. இப்படி மூணு பேரும் சேர்ந்து தோட்டத்துக்கு போலான்னு வந்து கொய்யாக்கா தோட்டத்துக்கு வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பழைய ஞாபகத்தை எல்லாம் பேசிக்கிட்டு சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு நின்னுகிட்டு இருந்தாங்க. அஞ்சலி, வராத வினோத் வந்திருக்கான், எதுக்கு இப்படி அவனுக்கு தமாஸ் பண்ற? வினோத் இதுக்கப்புறம் வரமாட்டான்ல, அதுக்குதான். சரி சரி வாங்க, ஊருக்குள்ள இருக்கிற அரச மரத்துக்கிட்ட போலாம் அப்படின்னு அரச மரத்துக்கிட்ட வந்தாங்க. இந்த மரத்துக்கடியில தானே நீ, நான், அஞ்சலி மூணு பேரும் புடிக்கிற விளையாட்டு விளையாடுவோம். அப்படி ஓடும்போது தானே அஞ்சலி காலுக்கு பெரிய முள்ளு குத்திக்கிச்சு. ஏண்டா ஞாபகம் இல்ல? இவனால நம்ம ரெண்டு பேரும் நம்ம நம்ம வீட்டுல எவ்வளோ அடி வாங்கியிருப்போம். அவ்வளோ அடி வாங்க வச்சுட்டு மறுபடியும் மறுபடியும் நம்மள விளையாட்டுக்கு கூப்பிட வருவா. சரி சரி, நீ எவ்வளவு நாள் இருக்க போற? எனக்கு ஒரு மாசம் லீவ் கொடுத்துருக்காங்கடா, ஒரு மாசத்துக்கு அப்புறம் கிளம்பிடுவேன். மாமா, நீங்க இங்கே இருக்கலாம்ல? இங்கே இருக்கலாம், இருந்தாலும் என் வேலை அங்கதானே. இப்படி அவங்க மூணு பேரும் ஒரு வாரம் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் வினோத் வெளிநாடு போக வேண்டிய வாய்ப்பு வந்தது. சுதாகர் அஞ்சலி வினோத் வீட்டு முன்னாடி நின்னுக்கிட்டு வினோத பாத்துக்கிட்டு இருந்தாங்க. டேய், என்னடா அவ்வளோ சீக்கிரம் ஒரு வாரம் எப்படி போச்சுன்னே தெரில. நீ போறது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. டேய், எதுக்குடா கவலைப்படுற? இந்த தடவை போயிட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து இருந்துடுறேன். அதுக்கப்புறம் நானும் உன் கூட சேர்ந்து வயல்ல இறங்கி வேலை செய்யறேன். இது ஒரு தடவை போயிட்டு வந்துடுறேன். வினோத் மாமா, நீ சொல்றது உண்மையா? உண்மைதான். அங்க நான் செய்ய வேண்டிய வேலை கொஞ்சம் இருக்கு. வேலையெல்லாம் முடிச்சிட்டு சீக்கிரமா வந்துடுறேன். சரி வினோத், நீ பார்த்து போயிட்டு வா அப்படின்னு சொன்ன உடனே வினோத் சூட்கேஸ் எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டான். அஞ்சலி சுதாகர் ரொம்ப கவலையோட நின்னு பாத்துக்கிட்டு இருந்தாங்க.
ஒரு சின்ன கிராமத்துல ஒரு சின்ன வீட்ல சாரதா அப்படின்னு ஒரு பொம்பளை இருந்தாங்க. அவங்களுக்கு ரெண்டு பொண்ணுங்க, அஞ்சலி, வைதேகி. அஞ்சலி அனாதை பொண்ணு, வைதேகி அவங்களோட சொந்த பொண்ணு. இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரையும் ஒரே மாதிரி தான் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. வைதேகிக்கு அஞ்சலினா பிடிக்கவே பிடிக்காது. அப்பா அம்மாவை புரிஞ்சுக்காம எப்ப பார்த்தாலும் அஞ்சலி கிட்ட வைதேகி சண்டை போட்டுக்கிட்டே இருப்பா. ஒரு நாள் அஞ்சலி வைதேகி ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு கிளம்பிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ சாரதம்மா கிச்சன்ல இருந்து, அஞ்சலி, டிஃபன் பாக்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டியாமா, கிளம்பிட்டியா? ஆமா, டிஃபன் பாக்ஸ் எல்லாம் புக்ஸ் எல்லாமே எடுத்து பேக்ல வச்சுக்கிட்டேன். அப்போ வைதேகிக்கு கோவம் வந்து, எப்ப பார்த்தாலும் அவகிட்ட மட்டும்தான் கேக்குறது, என்கிட்ட ஒண்ணுமே கேக்குறது இல்ல. ஐயோ வைதேகி, ஏமா அப்படி நீ தப்பா புரிஞ்சுக்கிற? நீங்க ரெண்டு பேரும் என்னோட பசங்க, நான் ரெண்டு பேரையும் நல்லா தானே பாத்துக்கிறேன். அதுவும் இல்லாம அவ சின்ன பொண்ணுமா, எது எது எப்ப எடுத்து வைக்கிறான்னு அவளுக்கு தெரியாது. நீ வளர்ந்துட்ட, அதனாலதான் ஒன்னும் கேக்குறது இல்ல. எனக்கு தெரியுமா, உங்களுக்கு உங்க வயித்துல பிறந்த பொண்ணோட அந்த பொண்ணு தானே ரொம்ப பிடிக்கும். அப்படியெல்லாம் தப்பா புரிஞ்சுக்க கூடாதுமா. ரெண்டு பேரும் என்னோட பசங்க தான். உங்க ரெண்டு பேரையும் ஒரே மாதிரி பாத்துக்கணும் தான் நானும் ஆசைப்படுறேன். நீ பெரிய பொண்ணு வளர்ந்துட்ட, நீ தானே புரிஞ்சுக்கணும். இவங்க போடுற சத்தத்தை பார்த்து பூஷன் அங்க வந்து, என்னாச்சு, எதுக்காக இப்படி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்ட உடனே ரெண்டு பேரும் எதுவுமே பேசாம கிளம்பி ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. சாரதம்மா வைதேகி மனசுல இருக்கிற எண்ணத்தை பூஷணுகிட்ட சொன்னாங்க. அதென்ன சாரதா, எதுக்காக வைதேகி அப்படி யோசிக்கிறா? அதுதாங்க எனக்கும் ஒன்னும் புரியல. இந்த பொண்ணு இப்படியே இருந்தா ரெண்டு பேருக்குள்ள எப்படிங்க? நீ ஒன்னும் கவலைப்படாத சாரதா, ரெண்டு பேரும் வளர வளர எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொன்னாரு. இப்படி கொஞ்சம் வருஷங்களாச்சு. ரெண்டு பேரும் வளர்ந்து பெருசானாங்க. சாரதாம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரி இருக்கல. ஒரு நாள் மயக்கம் போட்டு அவங்க கீழே விழுந்துட்டாங்க. அத பார்த்த பூஷணும் கவலைப்பட்டுக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனாரு. ஹாஸ்பிட்டல்ல ரெண்டு பொண்ணுங்களும் வந்து அழுந்துகிட்டு நின்னுட்டு இருந்தாங்க. பூஷணும் கூட அங்கதான் இருந்தாரு. பசங்க கிட்ட, உங்க அம்மாவுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலம்மா, இப்பதான் டாக்டர் வந்து உள்ள கூட்டிட்டு போனாங்க. டாக்டர் சாரதாம்மா இருக்கிற ரூம்ல இருந்து வெளியே வந்தாங்க. அப்போ பூஷணும் டாக்டரை பார்த்து இப்படி கேட்டாரு. டாக்டர், என் பொண்டாட்டி எப்படி இருக்கா? அவளுக்கு என்ன ஆச்சு? சாரதம்மாவுக்கு கேன்சர். அவங்க கடைசி நாட்களை எண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த வார்த்தையை கேட்ட உடனே மூணு பேரும் அழுந்துகிட்டே கண்ணீர் விட்டாங்க. என்ன டாக்டர் சொல்றீங்க? என் பொண்டாட்டிக்கு கேன்சரா? எப்படி எப்படி அவளுக்கு கேன்சர் வந்துச்சு? அப்போ டாக்டர், கேன்சர் அப்படிங்கிறது ஒரு நோய். அது எப்போ எந்த நேரத்துல வரும்னு தெரியாது. அப்படி இருக்கும்போது அது எப்படி வந்துச்சுன்னு என்கிட்ட கேட்டா நான் என்ன சொல்றது? எனக்கு சாரதம்மாவை பார்த்த உடனே சந்தேகம் வந்துச்சு, அதனாலதான் டெஸ்ட் பண்ணேன். ஆனா என்னோட சந்தேகம் அப்படியே உண்மையாயிடுச்சு. அவங்கள நீங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க. டாக்டர், எங்க அம்மாவுக்கு கேன்சர் அப்படின்னா எங்களால தாங்க முடியல. தயவு செஞ்சு எங்க அம்மாவை காப்பாத்துங்க டாக்டர். உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், எப்படியாவது எங்க அம்மாவை பொழைக்க வைங்க அப்படின்னு அஞ்சலி அழுந்தா.
இங்க பாருங்கம்மா, உங்க அம்மா இப்போ ஃபைனல் ஸ்டேஜ்ல இருக்காங்க. எங்களால எதுவுமே செய்ய முடியாது. அவங்க இருக்கிற வரைக்கும் அவங்கள சந்தோஷமா பாத்துக்குங்க. இப்படி அவங்க டாக்டர் சொன்ன மாதிரி சாரதாவை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. சாரதாம்மாவுக்கும் அவங்களோட நிலைமை புரிஞ்சு போச்சு. அவங்க அவங்க புருஷனை பார்த்து, என்னங்க, இன்னும் கொஞ்ச நாள் தான் நான் உயிரோட இருப்பேன்னு எனக்கு தெரியும். நான் நல்லா இருக்கும்போதே என் பசங்களுக்கு கல்யாணம் பண்ணணும். அவங்க கல்யாணத்தையாவது பார்த்துட்டு கண்ணை மூடுறேன். சரி சாரதா, நீ சொன்ன மாதிரியே நான் புரோகிதரை பார்த்து பேசிட்டு வரேன். நம்ம பொட்ட பசங்களுக்கு நல்ல சம்பந்தத்தை பார்க்க சொல்றேன் அப்படின்னு புரோகிதரை பார்க்க போனாரு. புரோகிதரு, ஆ வாங்க வாங்க உக்காருங்க அப்படின்னு சொன்ன உடனே பூஷணம் உள்ள போனாரு. என்ன பூஷணம், வீட்டுல ஏதாவது பூஜையா? அதுக்காக தான் சொல்ல வந்தீங்களா? ஐயா இல்லங்க ஐயா, என் பொண்ணுங்களுக்கு மாப்பிள்ளைய பார்க்கணும், அந்த விஷயமா பேசிட்டு போலான்னு தான் இங்க வந்தேன். ஆ சரிங்க ஐயா, உங்க பொண்ணுங்களுக்கு ஏத்த ஜோடி வந்தா கண்டிப்பா சொல்றேன். சரிங்க ஐயா அப்படின்னு சொன்ன உடனே அவரு கிளம்பி வீட்டுக்கு போயிட்டாரு. மறுநாள் புரோகிதர் அங்க வந்தாரு. சாரதம்மா புரோகிதரை பார்த்தாங்க. வாங்க புரோகிதரே, வந்து உக்காருங்க. சாரதம்மா, உங்க வீட்டுக்காரர் எங்க வெளியே போயிருக்காங்களா அப்படின்னு புரோகிதர் கேட்ட உடனே சாரதம்மா அவங்கள பார்த்து, இல்லங்கய்யா, அவரு உள்ளதான் இருக்காரு, இருங்க கூப்பிடுறேன் அப்படின்னு பெட்ரூம்குள்ள இருக்கிற புருஷனை கூப்பிட்டா. பூஷணும் வந்தாரு. ஐயா வணக்கங்க ஐயா, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்றதுக்காக தான் வந்தேன். பட்டணத்துல வினோத் அப்படிங்கிற ஒரு பையன் இருக்கான். அவனுக்கு உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவன் கல்யாணம் பண்ணி பட்டணத்துக்கே கூட்டிட்டு போயிடுவான். விவரத்தை பார்க்கலாம், சரின்னு ஆயிடுச்சுன்னா ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணிடலாம். அந்த விஷயத்த கேட்டு சாரதா சந்தோஷப்பட்டு புரோகிதர்கிட்ட, புரோகிதரே, ரொம்ப சந்தோஷமான விஷயத்த சொல்லிருக்கீங்க, அவங்கள வர சொல்லுங்க, பார்த்து முடிவு பண்ணலாம். ஏங்க நான் சொல்றது சரிதானே? சரி சாரதா, வர சொல்லலாம். சரி சரி, அப்ப நான் பையன் வீட்டுல போய் இந்த விஷயத்த பத்தி சொல்லிட்டு ஒரு நல்ல நாள் பார்த்து வர சொல்றேன். இப்படி ரெண்டு நாளுக்கு அப்புறம் வினோத் அவங்க அம்மா சாவித்ரம்மா வீட்டுக்கு வந்து வைதேகிய பார்த்தாங்க. வைதேகி அவங்களுக்கு புடிச்சு போச்சு. வினோத் கூட வைதேகிய பார்த்து ஒத்துக்கிட்டா. எங்களுக்கு உங்க பொண்ண புடிச்சிருக்கு, ஒரு நல்ல நாள் பார்த்து கல்யாணம் செஞ்சு வைக்கலாம். சரி சாவித்ரம்மா, நீங்க சொன்ன மாதிரியே கல்யாணத்தை செஞ்சிடலாம் அப்படின்னு ஒரு நல்ல நாள் பார்த்து எல்லாரோட முன்னாடி நல்லபடியா கல்யாணம் செஞ்சாங்க. என்னங்க, எனக்கு இப்பதான் நிம்மதியா இருக்கு. வைதேகியோட கல்யாணத்தை முடிச்சிட்டோம், அஞ்சலி கல்யாணத்தையும் முடிச்சிடணும். சரி சாரதா, அஞ்சலிக்கும் நம்ம கல்யாணத்தை செஞ்சு வச்சிடலாம். வைதேகி கல்யாணம் பண்ணிக்கிட்டு பட்டணத்துக்கு புருஷன் வீட்டுக்கு போயிட்டா. பட்டணத்துக்கு போன அஞ்சலிக்கு அப்பா அம்மாவை வந்து பாக்கணும்னு கொஞ்சம் கூட கவலையே இருக்கல. அவ எந்த கவலையும் இல்லாம புருஷன் கூட இருந்தா. அவ புருஷன் இன்னும் கொஞ்சம் வரதட்சணை காசு வேணும்னு அவகிட்ட சொல்லி அவளை இம்சப்படுத்திக்கிட்டு இருந்தா. இந்த பக்கம் சாரதம்மாவுக்கும் உடம்பு ரொம்ப முடியாம போச்சு. அஞ்சலி சாரதம்மாவை ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டா. சொந்த பொண்ணோட இவ பாசத்தை காட்டுறத பார்த்து ஒரு நாள் நைட்டு, அஞ்சலி இங்க வாமா, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொன்ன உடனே அஞ்சலி அங்க வந்தா. பூஷணம் கூட அதே ரூம்ல தான் இருந்தாரு. அம்மா சொல்லுங்கம்மா, உங்களுக்கு ஏதாவது வேணுமா? எனக்கு ஒன்னும் வேண்டாம்மா, உன்னாலதான் இன்னைக்கு நாங்க சந்தோஷமா இருக்கிறோம்.
அப்போ பூஷனும் கூட, ஆமாமா, உங்க அம்மாவை நீ ரொம்ப நல்லா பாத்துக்கிற. எங்க சொந்த பொண்ணோட வளர்த்த பொண்ணு நீ, நீ தான் எங்களை ரொம்ப நல்லா பாத்துக்கிற. வைதேகி கல்யாணமாயி போய் இவ்வளோ நாள் ஆச்சு, அப்பா அம்மா எப்படி இருக்காங்கன்னு கூட ஒரு எட்டு வந்து பாக்கல. அப்பா, அக்கா கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா, அவளுக்கும் அவ வீட்டுல நிறைய பிரச்சனைங்க இருக்கும்லப்பா, அவ குடும்பத்தையும் அவ பாக்கணும்ல. எவ்வளவு நல்ல பொண்ணுமா நீ, உன் அக்காவை பத்தி ஏதாவது சொன்னா நீ அவளுக்காக விட்டு கொடுக்காம பேசுற. என்னம்மா, நீங்க தானம்மா எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தீங்க. அஞ்சலி, எனக்கு ஒரு ஆசைமா. என்ன ஆசைமா சொல்லுங்கம்மா. நீ கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருக்கணும். நான் செத்ததுக்கு அப்புறம் நீ ஒண்டியா இருக்க கூடாது. அம்மா கண்டிப்பாம்மா, உங்க ஆசை பிரகாரம் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஆனா இப்போ உங்க கூட தான் இருப்பேன். அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு விஷயம் தெரிஞ்சுக்கிட்ட வைதேகி அம்மாவை பாக்குறதுக்காக வந்தா. வந்தவ அவளோட பிரச்சனைய பத்தி கூட எடுத்து சொன்னா. அம்மா, என்ன மன்னிச்சிடுங்க, என் வீட்லயும் இவ்வளோ பிரச்சனை இருக்கு. உங்களுக்கு உடம்புக்கு முடியலனாலும் என்னால வர முடியல. இப்பதாம்மா உங்களோட அருமை என்னன்னு புரிஞ்சுக்கிட்டேன். என்ன மன்னிச்சிடுங்கம்மா, உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு தெரிஞ்சு என்னால வர முடியல. இந்த நேரம் பார்த்து உங்ககிட்ட காசு கேக்குறது சரியில்லை. இருந்தாலும் நான் என்னம்மா பண்றது, என்னோட நிலைமை கூட சரியில்லை. பரவாயில்லம்மா வைதேகி, நான் நல்லா இருக்கேன். உன் தங்கச்சி என்ன ரொம்ப நல்லா பாத்துக்கிறா. அப்போ வைதேகி வீட்டுக்குள்ள போய் அவளோட கல்யாணத்துக்காக சேர்த்து வச்ச காசு கொண்டு வந்து, அக்கா இந்த அக்கா இந்த காசு எடுத்துட்டு போய் மாமா கிட்ட கொடு, நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருங்க. அஞ்சலி, இந்த காசு உன் கல்யாணத்துக்காக சேர்த்து வச்சது. அக்கா, இப்ப என்னோட கல்யாணம் விட உன்னோட வாழ்க்கை தான்க்கா எனக்கு முக்கியம். இது கொண்டு போய் மாமா கிட்ட கொடுக்கா, ரெண்டு பேரும் சந்தோஷமா இருங்க, எனக்கு அதுவே போதும்க்கா. வைதேகி, என்ன மன்னிச்சிடுமா, இவ்வளவு நாளா நான் தப்பு பண்ணிட்டேன். இன்னைக்குதான் கடவுள் என் கண்ணை திறந்துட்டான். அக்கா, நீ தயவு செஞ்சு காசு எடுத்துட்டு போ. வைதேகி மாறினது பார்த்து எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. அம்மா வைதேகி, உங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. நீங்க எப்பவுமே இப்படியே ஒத்துமையா சந்தோஷமா இருக்கணும், அதுதான் என் ஆசை. கண்டிப்பா இருப்போமா. இப்படி கொஞ்ச நாள்லயே சாரதம்மா உயிரை விட்டுட்டாங்க. எல்லா சடங்குகளும் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் வைதேகி அம்மா இடத்துல இருந்து அஞ்சலிய பாத்துக்கிட்டா. எல்லா சடங்குகளும் முடிஞ்சு போச்சு. அம்மா அஞ்சலி, உங்க அம்மாவுக்கு ஒரு ஆசை இருந்துச்சுமா. என்னப்பா அது? என்ன ஆசைப்பா? உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு. நான் போய் புரோகிதரை பார்த்துட்டு வரேன். சரிங்கப்பா, அம்மாவோட கடைசி ஆசையும் இதுதானே. ஆனா ஒரு கண்டிஷன், கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நீங்க என் கூட தான் இருக்கணும். சரிம்மா, நீ கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னியே, அதுவே போதும் எனக்கு. நான் போய் இந்த விஷயத்த பத்தி புரோகிதர்கிட்ட பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி பூஷணும் புரோகிதரை பார்க்க வந்து எல்லா விஷயத்த பத்தி புரோகிதர்கிட்ட சொன்னான். புரோகிதரு அஞ்சலிக்கு ஒரு நல்ல சம்பந்தத்தை பார்த்து எல்லாரும் சேர்ந்து கல்யாணம் பண்ணாங்க. இப்படி அஞ்சலிக்கு சந்தோஷமா கல்யாணமாச்சு. அதுக்கப்புறம் அஞ்சலி கொஞ்ச நாள், வைதேகி கொஞ்ச நாளுன்னு அவங்க அப்பாவை சந்தோஷமா பாத்துக்கிட்டாங்க.